It's about சினிமாவில் எந்த எப்படி நான் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Bigg Boss Season 9ஓட இன்னைக்கு எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா Divya க்கும் விஜய் பார்வதிக்கும் இடையில வந்து ஒரு சண்டை. என்ன சண்டை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வந்து திவாகர் வந்து மைக்க மாட்டல அப்படின்னு சொல்லி ரெண்டு வார்னிங் வந்து பிக்பாஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அது வந்து கேப்டன் ரூமில் உட்காந்துட்டு இருந்த Divya வந்து அங்கே தூரத்துலேருந்து சரியாக மாட்டுங்கண்ணா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நடுவில் வந்து Vj Parvathy வந்து அவங்க இன்டர்ப் பண்ணி மாட்டியாச்சு மாட்டியாச்சு அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து வம்பு இழுத்துருப்பாங்க. அது வந்து ஒரு சண்டையாக போயிருக்கும். அதுக்கப்புறமா வந்து டாஸ்க் லெட்டர் வந்து படிக்கிறாங்க. ஸோ ஹோட்டல் டாஸ்க்கை வந்து படித்து முடிச்சதுக்கப்புறமா அவங்க வந்து பார்த்திங்கன்னா மைக்கை வந்து சரியாக மாட்டாமல் இருந்தாங்க. பிக்பாஸ் வந்து Divya மைக்கை சரியாக மாட்டுங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் உடனே வந்து பார்வதிக்கு வந்து ஒரு பாயிண்ட் கிடச்சிருச்சு. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா ட்ரிகர் பண்ணுற மாதிரி வந்து சொல்லிகிட்டே சிரிச்சுட்டே ஒரு மாதிரி நக்கலாக வந்து Divya மைக்கை சரியாக மாட்டுங்க சரியாக மாட்டுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அவங்க வந்து செம்மையாக கடுப்பாயிட்டாங்க. அதுக்கப்புறம் டக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா கையை வந்து வாயை மூடிட்டு உட்காருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு சிம்பிளை வந்து காட்டுறாங்க. உடனே அது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து பிடிச்சிட்டாங்க. என்ன என்ன கையை அப்படி நீட்டுறீங்க, என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு சொல்லி அதையே பிடிச்சிட்டு வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக வந்து பேச ஷட்டப் பண்ணிவிட்டு உட்காருங்க அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே அரோரா உள்ள வராங்க. ஷட்டப்புன்னு சொல்லாதீங்க, குவைட்டாக இருங்கன்னு சொல்லுங்கள் அப்படின்னு. உங்களை சொல்லலை அரோரா, நான் வந்து அவங்கள சொன்னேன் அப்படின்னு சொல்லி அவங்கள சொல்ல, நீங்கள் என்ன அது என்ன ஆக்ஷன் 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 அப்படின்னு சொல்லி ஆக்சுவலாக பார்வதி வந்து ஒரு விஷயம் இந்த சீசனில், அதாவது இந்த வீட்டுக்குள்ளே இருக்கும்போது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, யாராவது ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டா கூட அதை வந்து கண்டினியூவாக ரிஜிஸ்டர் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அது மக்களுக்கு போய் சேரணும் அப்படிங்கிறது தான் அவங்களோட ஒரு இன்டென்ஷனு. ஸோ அதை அவங்க வந்து இன்டென்ஷனாக நிறைய இடங்கள்ல வந்து பண்ணுவாங்க. யாராவது ஒரு தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஆனால் இவங்க நிறைய தப்பு பண்ணுவாங்க. பட் அந்த ஒரு தப்பை வந்து அவங்க அக்செப்டும் வந்து பெருசாக பண்ணிக்க மாட்டாங்க. பட் அதை பற்றி அவங்களுக்கு கவலையும் வந்து இல்லை அப்படிங்கிறதும் நம்ம நிறைய டைம் வந்து பார்த்துருந்தோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா Divya வந்து அந்த மாதிரி ஆக்ஷனை வந்து இப்போ அவங்க பிடிச்சிக்கிட்டாங்க. ஸோ இன்னும் டாஸ்க் வந்து போயிட்டுருக்கு. அதனால் இந்த டாஸ்க் முடிஞ்சதுக்கப்புறம் திரும்பவும் அந்த ஒரு சண்டை தொடங்கும்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம் என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி. இதே மாதிரி எல்லாம் பிக்பாஸ் அப்படியே தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.